அபிராமி பட்டர் காட்டும் 16 பேறுகள் எவை தெரியுமா? புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, பெருமை, ஆயுள், நல்லூழ், இளமை, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள். ஆனால் அபிராமி பட்டர் அன்னை அபிராமியிடம் வேண்டும் 16 பேறுகள் எவை தெரியுமா? கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கொண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அபிராமி பட்டர். இதன் விளக்கம் வருமாறு: 1. கலையாத கல்வி, வெற்றிக்கு வழிகாட்டக்கூடிய கல்வி. 2. குறையாத வயது, நீண்ட ஆயுள். 3. கபடு வாராத நட்பு, நம்பிக்கையான நல்ல நண்பர்கள். 4. குன்றாத வளமை, வளமான வாழ்க்கைக்கு தேவையான பொருள். 5. குன்றாத இளமை, உழைப்புக்கு தளராத உடல் வலிமை. 6. கழுபிணி இல்லாத உடல், நோயற்ற வாழ்க்கை. 7. சலியாத மனம், அதாவது கலங்காத மனத்தின்மை. 8. அன்பகலாத மனைவி, மாறாத அன்பை செலுத்தும் மனைவி. தவறாத சந்தானம், அறிவு, ஆற்றல், ஒழுக்கம், ஆயுள் இவற்றில் தவறிவிடாத குழந்தைகள். 10. தாழாத கீர்த்தி, மென்மேலும் வளரக்கூடிய பொருளும் புகழும். 11. மாறாத வார்த்தை, வாய்மை. 12. தடைகள் வாராத கொடை, இல்லை என்று சொல்லாத உதவி. 13. தொலையாத நிதியம், சிக்கனம், சேமிப்பு பழக்கம். 14. கோணாத கோல், நேர்மையும் திறமையும் கொண்ட குடும்ப நிர்வாகம். 15. உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு, பெருமக்கள் தொடர்பு. 16. துய்ய நின்பாதத்தில் அன்பு, இறை நம்பிக்கை. அன்னையை மனமுருகி வேண்டினால் அனைத்தையும் தருவாள். இந்த 16 பேர்களையும் தரும்படி அன்னை அபிராமியை வேண்டுவோம்.